வாங்க மன்னர், வாங்க
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே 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 வாழ்கவே.
மன்னர், வாங்க மன்னர்.
மா மன்னர், மா மன்னர், மா மன்னர்.
வாயக்கா, சொரக்கா, கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் இல்லவா உங்க அம்மா வெண்டைக்காய். ஆமா வெண்டைக்காயில சொன்ன வெண்டைக்காய் இருக்குது இல்ல? ஆ
டேய், எடுத்த வந்த மாலையை மன்னருக்கு அணிவிக்க வேண்டும்.
வா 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 வா.
மன்னர் வாழ்க.
ஆ சேஃப் சேஃப் பப்பி சேஃப்.
ஏய் இருடா ஒரு நிமிஷம். ஏய் அப்படியே இரு.
அடைசிங்க.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, உங்க ஊர்ல நான் வாட்டு உறுப்பினர் நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க.
ஆ ஆமா ஓட்டு எடுத்து அந்த மூஞ்சி மேல அடிக்குவோம். என்ன
வாய்ப்புல புளிச்ச மாதிரி ஊத்தா என்னத்துக்கு வச்சுங்க கிடப்பா.
அடைசி என்ன
சரியான பூனை காசுலையா இருந்தாலும்.
என்னங்க? ஐயோ இந்த கதையை கேக்குறீங்க. சரி சரி சரி, ரொம்ப பேசினா இந்த ஆள் குசு விட்டுருவாரு, அதுக்கப்புறம் நான் தாங்க முடியாது. என்னங்க கேட்டீங்க? ஓ இந்த மாலை கதையா? ஐயா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஐயோ இப்ப நீங்க யாரு? ஒரு நாட்டோட மன்னர் தானே? உங்கள எதிர் நாட்டு மன்னர் பாம்பு வச்சு தூக்க பிளான் போட்டாங்க. ஆமா அந்த பாம்பு வச்சு தூக்குறாங்களே, போய் போய் எங்க வைக்கிறாங்க? அந்த மாலையில வச்சுட்டு போடுறாங்க. ஆமா இந்த மாலையில எங்க டிங்கு டிங்கு தோன்றும் பாரு மொண்டு.
ஏய் பூ சந்தை
ஆ பூ சண்டில வச்சு போடுறாங்க. இந்த மாலை உங்க கைத்துல போட்டா நேரம் அங்க வந்து நிக்கும், கீழே இங்க தானே வந்து நிக்கும். இந்த மாலை இருக்கிற குண்டு வச்சு உங்க பேர் பாட்டு கிசி புடிச்சுடா. அதான் தான் நான் செக்கு பண்ணி பார்த்து போட்டேன். உக்காரு உக்காரு உக்காரு.
முடியா?
மன்னர் வாழ்க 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 வாழ்க. ஒரு மாலையின் சிறப்பு தெரியாதவன், ஒரு மாலை பற்றி தெரியாதவன், ஒரு மாமன்னருக்கு அப்படியே மாலை பண்ண
டேய் டேய் மாலை ஒண்ணு தானே, மாலை ரெண்டு தானே ஆகுது. டேய் மாலை ரெண்டு.
மாத்திர
என்னடா உனக்கு ஆம்பளைக்கு வர கோவம் வருது நம்மா?
அப்படின்னு நான் இருந்தாலும் மாதிரி இது வேணாம்.
நீ அதுல தான்
நான் போடுறேன் போடுறேன் மாலைய. ஆ மன்னர் வாழ்க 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 வாழ்க.
போடுற போடுற.
பத்து பொருத்தமா அப்படியே தூக்கி மாதிரி நூறு சுடுகாட்டுல வச்சிருவான் நித்தான்.
ராஜா இப்பதான் நல்லா பேசியிருந்த உனக்கு எப்படிடா அம்மா வந்துட்டான்?
அவ யாரா புலான் மேல ஏறி வந்தான்டா.
டேய் யார்றா அவன்? நான் இந்த கம்பெனிக்கு வந்த புது சூல ஓனர் வீட்டு தின்ன மேல பேனு புட்டேன், அது இருந்தாலும் துவரம் பருப்புன்னு தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா.
தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா ஐயா புத்தி புத்தி விநாயகனே, ஐயா புத்தி புத்தி விநாயகனே, முக்கண்ணா தன்மகனே, அந்த முருகனுக்கு முன் பிறந்த முந்தி கணபதியை முன் வருவாய், அந்த வேலனுக்கு முன் பிறந்த வெற்றி விநாயகனை முன் வருவாய். விநாயகர்
கிளம்ப தாலிக்கா
இவன் என்ன வச்சா எது வச்சா, இவன் என்ன வச்சா எது வச்சான்?
பிச்சு போட்டானாம்மா.
அவன் போட்ட கோழிக்கறி துணி முட்டு அந்த வேனு பக்கத்துல பேனு வச்சான். அவன் வேனு பக்கத்துல பேனு வச்சான்.
உக்காலே கக்காலே உக்காலே கக்காலே ஒட்டி பேசிருந்தா ஒட்டி
போதா? ஐயா சுபோஜயம், ஆ சுபோஜயம். இந்த இனிதொரு நாள் வேலையில இன்னும் யார் பேரை சொல்ல
ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ
கத்திங்க என்ன? ஆ சுபோஜயம் சுபோஜயம். பார் கைத்து கப்பட கப்படன்னு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ சுபோஜயம். இந்த இனிதொரு நாள் வேலையில இன்னும் யார் பேரை சொல்ல என்றால் எங்கள் ஆர் எஸ் சி முத்தாளம்மன் நாடகமன்றம், எங்கள் முத்தாளம்மன் நாடகமன்றத்தின் மன்னர் வாஸ்கர் அவர்கள் செத்து சிவலோகம் சென்றதுக்காக நம்ம பெட்டிக்கார மருதக்காரோ ஆளுக்கு ஐம்பது பைசா கொடுத்து கொண்டாடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சுபோஜ போற
பைசா போட போடுங்க சும்மா வச்சுக்காத நோவுது.
பின்னாடி அம்மா போன ஏந்து நிக்குது.
டேய்
ஐயோ ஐயோ, இந்த ஊருக்கு எவனை ஏவல் விட்டுக்கிறான் அம்மா.
டேய் ஏமா ராஜா, அது சாவல இல்லடா போட்டேன்.
ஐயோ ஐயோ, எல்லா சீனியும் தப்பு தப்பா பண்ற. ஆடி புளாடி காஞ்சாங்க.
சரி சரி,
இந்த மாதிரியே போடக்கூடாது. ஒரு வேஷம் வரணும் துணி எப்படி விடுவா போடணும்னு தெரியக்கூடாது.
என்னடா என்னடா
அட உங்க வீட்டுல ரசம் வைக்கும்.
எல்லாரும் ஓட்டி வேற எதனா வைக்கிறாங்களா?
இப்படித்தான் சூப்பரா
சரி ஐயா, பார்த்தா எப்படி இருக்குதா?
எப்படா
ஊராரம் புளிய மரம்
இரு இரு இரியா இரியா பீரா துணி மாட்டேங்குது.
டா
எடுத்து விடுவா, எடுத்து விடாதா?
டா குரியா குடுமா.
என்ன?
கோயிலுக்கு மனைவி
ஆ சரி சரி. ஆ
முதல் மனைவியாக விளங்கினுடைய கற்பகம் என்ற பெண்ணை திருமணம் செய்து சுமார் இருபது ஆண்டுகள் இல்லறம் நடத்தி
ஆ
ஆ என்ன
குழந்தை பேர் என்பதே கிடையாது.
ஆ ஐயோ ஐயோ, குழந்தை பேருன்னா இந்த குழந்தை புள்ள தானே?
தூக்கறாடு மீட்டு போனான்.
ஆ அதானா?
சரி விடு.
ஐயா.
இல்லை செல்வம் என்பதே கிடையாது.
ஆ ஆ
இரண்டாவதாக அவருடைய தங்கையாக விளங்கக்கூடிய கனகராணியை திருமணம் செய்தேன்.
ஆ உனக்கு ரெண்டு. இந்த காலத்துல தேவையாப்பா?
ஏண்டா போறாமா?
இந்த காலத்துல ஸ்டெப்னி உனக்கு தேவையா? அந்த வண்டியில ஆயில் தான் மோட்டர் எதனா இருக்குதா?
இரண்டாம் தாரமாக கனகராணி அந்த பெண்ணை திருமணம் செய்தேன்.
ஆ ஆ
அவ காலிடத்தில் வச்ச நேரம்
வச்சாங்க.
இருவரும் கர்ப்பமானார்கள்.
அம்மா அம்மா இவன் துப்பாக்கில மருந்துக்குது அம்மா.
முதல் மனைவி பிறந்தவன் பெயர் கலைமணி. இளைய மனைவிக்கு பிறந்த பெயர் கதிரவன்.
ஆ
இருவரும் வாழ்ந்து வளர்ந்து வாலிபன் ஆகி வெளிநாடு சென்று பட்டப்படிப்பை முடித்து விட்டு திரும்ப வாகனம் விகிதம்
ஆ ஆ ஓ டே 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 அந்த திறன் வந்து இன்னைக்கு வருது போலுகிறா.
விகிதம் வந்திருக்கிறது.
ஆ.
என் இளைய மனைவியாக.